Hello friends, welcome to my channel. இன்றைக்கி Cartoon வீடியோ நமக்கு பிடிச்ச மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது பார்ட் டூ. கொஞ்சம் இந்த வீடியோ கஷ்டமாக தான் இருக்கும், ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்துடும். நீங்கள் Photo layer ஆப்பில் போயிட்டு இந்த மாதிரி எடிட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ரா Cartoon டூன்னு டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப் வரும். இதை டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் ஐட்டம் கன்ஸ்ட்ரக்டர்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நியூன்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் வந்து நியூ போன் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பெயின் மாதிரி இருக்குல்லையே, அதை வந்து ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து சிசர் மாதிரி இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கேலரி கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா ஆல்ரெடி எடிட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காட்டும். இதில் வந்து ட்ரெஸ்ஸை மட்டும் கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிராப் பண்ணிவிட்டு டிக் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைன் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கழுத்து கார்னரும் அந்த லைனும் ஒரே மாதிரி இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க. திரும்பவும் டிக் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இங்கே த்ரீ லைன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் அட்டாச்சுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். இந்த பாயிண்ட்டு வந்து இது வரைக்கும் வச்சுக்கோங்க. இப்போ நியூ போன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு திரும்பவும் சேம் அதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஹெட்டை மட்டும் கிராப் பண்ணிக்கோங்க. இப்போ டிக் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சேம் அதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டிக் கொடுத்துருங்க. அந்த பாயிண்ட் மேலே இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ திரும்பவும் த்ரீ டாட் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வருது இல்லையா, இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறோன்னா அந்த த்ரீ டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா எடிட்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே ஃபோர் டாட் மாதிரி இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹெட்டை வந்து ரொட்டேட் பண்ணி வைங்க. இப்போ இந்த பிக்சருக்கு தகுந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி வைங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு டிக் கொடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நியூ போன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ வந்து பிக்சரை எதுவும் ஓப்பன் பண்ண வேண்டாம், திரும்பவும் டிக் கொடுத்துருங்க. இப்போ இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எம்டியாக இருக்குது இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு திரும்பவும் எம்டி கிளிக் பண்ணிவிட்டு அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க. சேம் இதே மாதிரி தான் ஹேண்டுக்கும். இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இங்கே செட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் இந்த பாயிண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இங்கே எம்டி இதில் அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நியூ போன் கிளிக் பண்ணிக்கோங்க. பிக்சர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. லெக்கில் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ டிக் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு இங்கே அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க.
நியூ போன் இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்பவும் பிக்சர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மாதிரி லெக்கை கிராப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த லெக் ஓப்பன் பண்ணேன், செகண்ட் இந்த லெக். ஓகேங்களா? இந்த மாதிரி கிராப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு டிக் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி ரொட்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் மூவ் பண்ணுறேன். என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கரெக்டாக மூவ் ஆகலையா, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லெக்கு வந்து மேலே இருக்குது, ட்ரெஸ்ஸுக்கு மேலே இருக்கனால உங்களுக்கு இந்த மாதிரி மூவ் ஆகிறது தெரியுது. ஓகே, வந்து இங்கே டவுன் ஏரோ மாதிரி இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ஆகிற வரைக்கும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிங்க அப்படின்னா உள்ளே போயிடும். இப்போ மூவ் பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும், தெரியாது. ஓகே, நெக்ஸ்ட்டு லெக்குக்கும் சேம் அதே மாதிரி தான். இங்கே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு சேம் அதே மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ உள்ளே போயிருச்சுங்களா? இப்போ மூவ் பண்ணி பாருங்கள், தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறதை மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி அனிமேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகும், அதனால் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து ஹேண்ட் அட்டாச் பண்ணணும் இல்லையா, சேம் அதே மாதிரி தான் நியூ போன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இங்கே ப்ரெஸ் பண்ணி கேலரியில் அந்த பிக்சர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி இந்த சைடு ஹேண்டு கொண்டு வந்துருங்க. சேம் அதே மாதிரி தான் நியூ போன் ஓப்பன் பண்ணி அந்த ஹேண்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த அட்டாச் கிளிக் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வருது இல்லையா, இதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுனா நீங்கள் திரும்பவும் இதை ப்ரெஸ் பண்ணி எடிட் பண்ணிக்கோங்க. எடிட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஃபோர் டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக எடிட் பண்ணுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ திரும்பவும் நியூ போன் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேம் அதே பிக்சரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டேன். பண்ணதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்டில் ப்ரெஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொண்டு வந்தீங்க இல்லையா, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா அட்டாச் ஆயிரும். அதை வந்து கரெக்டாக எடிட் பண்ணி வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சேம் இதே மாதிரி இந்த சைடும் நியூ போன் கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அந்த பிக்சரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ டிக் கொடுத்துருங்க. இப்போ இந்த டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரல அப்படின்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைன்ஸு பெருசாக இருக்குல்லையே, இதை வந்து நீங்கள் ஷார்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இங்கே த்ரீ லைன் இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சேவர்ஸ்ன்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து சேவ்னு வரும். நான் ஆல்ரெடி சேவ் பண்ணியிருக்கனால சேவர்ஸ்னு வருது. இப்போ அதில் வந்து Cartoon கேர்ள்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துட்றேன். உங்களுக்கு புதுசாக பண்ணும்போது இந்த மாதிரி வரும். நான் கேர்ள்னு மட்டும் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இப்போ டன் கிளிக் பண்ணிக்கோங்க. சேவ் கொடுத்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு வரல அப்படின்னா நான் வந்து புதுசாக எப்படியெல்லாம் எடிட் பண்ணலான்னு அடுத்தடுத்த வீடியோவாக கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்கள் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.